பல் உயிர்கள் விழிதிறக்கும் வேளை அவ்வுயிர்களுக்கெல்லாம் அருள் கொடுக்கும் ஆற்றல் கொண்ட இந்நல்வேளை அருள்நிலை பெருமகா பிரம்ம வேளைதனில் உய்யநல் உயர் ஞானம் இறை ஞானம் ஏற்றம் கொண்ட வாழ்வியல் ஞானமதை கற்றுத்தரும் பிரபஞ்ச மகாசபை ஆசானுக்கு நற்பிரம்ம வேளை நித்திய ஆசிதனை அவ்வை வழங்குகின்றோம். வாழிய பெருமகா பிரபஞ்சம் என்று தன் அடிநிலையில் ஆழ்நிலை தவம் ஏற்றும் அற்புத பிரபஞ்ச மகாசபை பேராற்றல் பெரும் ஆற்றலின் அதன் வழி நடக்கும் அற்புத சீடர்கள் யாவருக்கும் நாள் துவக்க ஆசிகள் வழங்குகின்றோம். அவ்வை இனிதே இன்முகமாய் நல்முகம் காட்டி நாயகன் முகம் காட்டி வந் நிலையில் ஒரு நிலை பெருநிலை, அந்நிலையை பெரும் நிலையாய் வெறும் நிலையில் அமர்வோர் அவ்வெற்றிடம்தனை ஞானப் புதையலால் முழுநிலையாய் பரப்பி அதனை ஏற்றிச் செல்லும் அற்புத நிலை கொண்டு செல்வர் என்று அவ்வை ஆசிகள் வழங்குகின்றோம். உள்ளூர உயர் உள்ளல் உள்ள நிலையில் உள்ளதெல்லாம் நற்செயலாய் நடந்துளவும் நல்லுள்ளம் கொள்வரென்று அவ்வை நல் இனிய ஆசிகள் இவ்வேளைதனில் வழங்குகின்றோம்.
இயல்பு நிலை நற்பணிகள், சூட்சம நிலை பொற்பணிகள் இணைந்து உயர்ந்து நடந்து உயர்நிலை காணும் அற்புத சபைதனில் நித்திய ஆசி பெறும் நிதர்சன நிஜநிலை கொண்ட பிரபஞ்ச மகாசபை ஆசானின் இணையிருக்க துணையிருக்க பிரபஞ்சத்தில் அச்சம் சலனமில்லா நிலை கொண்டு யாவரும் வலம் வர சீடர்கள் அவ்வை நல்லாசிகள் வழங்கி அமர்கின்றோம் சுபநிகழ்வாய்.